அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர நிவர்த்தி பலன்கள் காணலாம். 2024ஆம் வருடம் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவம்பர் மாதம் 15ஆம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதத்தை கடந்து 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். சிம்ம ராசி அன்பர்களுக்கு கண்டகச்சனி முடிந்து அஷ்டமச்சனி ஆரம்பிக்கப் போகிறது. சனி வக்கர நிவர்த்தி அடைந்து ஒரு 4 மாத காலம் சிம்ம ராசிக்கு 7வது வீட்டிலே கண்டகச்சனியாக அமர்ந்திருக்கிறார். இந்த சனி வக்கர நிவர்த்தியின் மூலம் சிம்ம ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. சிம்ம ராசிக்கு 6ஆம் வீட்டிற்கும் 7ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் சனி. சத்துரு, பகை, கடன், நோய், சர்வீஸ் ஸ்தானாதிபதி. ஒரு நல்ல வேலை, அரச பதவி எல்லாம் கொடுப்பவர் சனிதான். 7ஆம் வீட்டுக்கு அதிபதியானவர் நட்பு, உறவு, வாழ்க்கை துணையை கொடுக்கக்கூடியவர். பெரும்பாலும் சிம்மராசிக்கு சனி பகவான் பகை அப்படின்னு சொல்வார்கள். பெரும்பாலும் சிம்மராசிக்கு சனி பகவானால் பெரிய அளவு யோகம். நீங்கள் முதலாளியாக உங்களுக்கு கீழ் 10 பேர், 20 பேர், 100 பேர் வேலை செய்கிறார்கள் என்றால் அடிமை ஆட்களை கொடுக்கக்கூடியவர் சனி. 10 பேர் உங்கள்கிட்ட வேலை செஞ்சால் தான் நீங்கள் முதலாளியாக இருக்க முடியும். 10 பேர் உங்கள்கிட்ட வேலை செஞ்சால் தான் நீங்கள் போய் கல்லாவில் உக்காந்தி பணம் எண்ண முடியும். 10 பேர் கொடி பிடிச்சாதான் ஒருவருக்கு என் தலைவன் இருக்கிறார் என்று 10 பேர் கொடி பிடிச்சாதான் நீங்கள் ஆட்சியில் அமர முடியும். சனி பகவான் மக்கள் தொடர்புக்காரகன். சிம்மராசிக்கு முழு பலத்தையும் சனி பகவான் கொடுக்கிறார். இதை சிம்மராசி அன்பர்கள் அறிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். திருக்கணித பஞ்சாங்கப்படி 2023ஆம் வருடம் ஜனவரி மாதம் 17ஆம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியானார். தற்போது 20 மாத காலமாக கும்பராசியிலே சனி பகவான் கடந்து கொண்டிருக்கிறார்.
சிம்மராசி என்பதற்கு ஏழாம் இடம் கலத்தரஸ்தானம். ஏழாம் வீட்டிலே சனி பகவான் வரும்போது அவர் திக்பலம் அடைவார். கலத்தரஸ்தானத்திலே சனி பகவான் வரும்போது அவருடைய நேர் ஏழாம் பார்வை சிம்மராசியின் மேல் விழும். கண்டகச்சனி காலங்களில் கழுத்தை பிடிக்கிற அளவுக்கு கஷ்டங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தவறான உறவு, தவறான நட்பு, கூடாத நட்பு, கள்ள தொடர்பில் போய் சிக்கிக்குவாங்க. பண கஷ்டம், மன கஷ்டம், கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி, கடன் வாங்கி பட்டினி அப்படின்ற நிலை வரும் என்பது ஜோதிட விதி. சனி பகவான் ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது ஊர் ஊராக அலைவார்கள், கடினமாக கஷ்டப்படுவார்கள். சொந்த பந்த உறவுகளால் தொல்லை வரும். மனைவி பிள்ளையை விட்டு வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். வாழ்க்கை துணைக்கு நோய் நொடி செலவுகள் கூடும். அவர்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. சிம்ம ராசி என்பதற்கு கடந்த ஓராண்டு காலமாக பாக்கியத்திலே குரு அமர்ந்து குருபலன் உங்களுக்கு கை கொடுத்தது. பெரும்பாலும் கண்டகச்சனியின் பாதிப்புகள் இல்லை. திருமண வயதில் உள்ளவர்கள் பெரும்பாலும் திருமணம் செய்திருக்கலாம். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடந்திருக்கலாம். நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானம் சம்பாதித்திருக்கலாம். இப்போ சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு பாக்கியாதிபதி செவ்வாய் நேசம் அடைகிறார். சிம்ம ராசிக்கு 12வது வீட்டிலே மறைகிறார். பூர்வ புண்ணியாதிபதி குரு பகவான் 10வது வீட்டிலே தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே வக்கரம் ஆரம்பிக்கப் போகிறார். சனி பகவான் வக்கர நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டம் குரு வக்கர ஆரம்பம். சிம்ம ராசி அன்பர்கள் சனி வக்கர நிவர்த்தியாகி அந்த 4 மாத காலம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசு அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் வாக்கு கொடுப்பதில் கவனமாக இருக்கணும். குடும்பத் தலைவர்கள் குடும்பத்தில் கவனமாக இருக்கணும். சிம்ம ராசி அன்பர்கள் பார்த்தது, பழகியது, தொட்டது பகையாகக்கூடிய கால நேரமாக இருக்கும். ஏழாம் இடம் என்பது கலத்தரஸ்தானம். முதல்ல வாழ்க்கை துணை. திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்குள் அனுசரிப்பு வேண்டும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டும். பெரும்பாலும் சிம்மராசி என்பர்கள் நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் தான் இருக்குது அப்படின்னு ஒரே விடாப்புடியாக இருக்கக்கூடியவர்கள் 100க்கு 99% மற்றவர்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க. அது வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, நண்பராக இருந்தாலும் சரி, 100க்கு 99% சிம்மராசி என்பர்கள் மற்றவர்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க. ஏன்னா சிம்மராசியின் அதிபதி சூரியன். அந்த சூரியனுடைய கம்பீரம் இவரிடம் இருக்கும். ஏழாம் வீட்டிலே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது சிம்மராசி அன்பர்கள் தகாத உறவு, கள்ள தொடர்பு, கெட்ட பழக்க வழக்கம், கூடா நட்பு இல்லாமல் பார்த்துங்க. கூடா நட்பு கேடாய் முடியும். பணங்காசுலாம் விரயமாகும். இதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு பாக்கியாதிபதி விரயத்திலே நேச நிலையில் சஞ்சாரம் செய்வார். செவ்வாயினுடைய 8ஆம் பார்வை சனி பகவான் மேல் விழும். நிலபுல சொத்து, தங்க நகை, அண்ணன் தம்பி உறவில் பாதிப்பு இதெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகன போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும். கடந்த 20 மாதமாக சிம்மராசி என்பதற்கு கஷ்டம் அதிகமாக இருக்குது, கடன் அதிகமாக இருக்குது, குடும்பத்தில் பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொண்டு இருப்பவர்களுக்கு அந்த பிரச்சனைகள் குறையக்கூடிய வாய்ப்புலாம் வரும். ஏன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் திசா புத்திகள் மாறி இருந்துச்சுன்னா நல்ல மாற்றங்களை கூட சந்திக்கலாம். சனி பகவான் பெயர்ச்சியாகக்கூடிய இறுதி கட்டத்தில் ஒரு நல்ல மாற்றங்கள் கூட கொடுக்கலாம். சனி பகவானுடைய 3ஆம் பார்வை சிம்மராசிக்கு 9வது வீட்டிலே பாக்கியத்தின் மேல் விழுகிறது. தந்தை தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பு. இளைஞர்கள் தந்தையை விட்டு பிரிந்து வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்து வெளியிடத்தில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும். சனி பகவானுடைய நேர் 7ஆம் பார்வை சிம்மராசியின் மேல் விழுகிறது. உங்களுடைய பொறுப்பு நீங்கள் உணரக்கூடிய ஒரு நேர காலம். இப்போ பொறும்பொருன்னு தண்ணி எடுத்து நெருப்பை ஊற்றுன மாதிரி பொறும்பொருன்னு இருந்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள் பிரச்சனை வரும். உங்களுடைய நடவடிக்கைகளில் கவனம் வேண்டும். சனி பகவான் சிம்மராசியை பாரி செய்து கொண்டிருக்கும் போது நீங்கள் இப்போது இருட்டில் இருக்கிறீங்க. எங்கேயாவது ஒளி கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னு ஒளியை தேடி கொண்டிருக்கிறீர்கள். சனி 7ஆம் வீட்டில் இருந்து சிம்மராசியை பாரி செய்யும்போது ஒளி இழந்து தான் தற்போது இருக்கிறது. சனி பகவானுடைய 10ஆம் பார்வை 4வது வீட்டின் மேல் விழுகிறது. சுகஸ்தானத்திலே சனி பகவான் பார்வை விழும்போது கொஞ்சம் சுகக்கேடு தான் ஏற்படும். அலைச்சல் அதிகமாக தான் இருக்கும். மன நிம்மதி இல்லாத ஒரு பொழப்பாக தான் சிம்மராசி என்பளுக்கு போய் கொண்டிருக்கும். அது சனி வக்கர நிவர்த்தியான பிறகு அதே நிலை தான் தொடரும். சனி வக்கரகதியில் இருக்கும்போது ஓரளவு சிம்மராசி என்பளுக்கு தொந்தரவுகள் குறைகிறது. அவரால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறைகிறது. கடன் காட்சி தொந்தரவுகளை குறைக்கலாம். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கலை தீர்க்கலாம். அதற்குண்டான வாய்ப்புலாம் உண்டு. நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானத்திற்கு உண்டான வழியும் சிம்ம ராசி என்பளுக்கு உண்டு. நவ கிரகங்கள் 9. கண்ணுக்கு தெரிந்த முதல் ஒளி பொருந்திய கிரகம் சூரியன். சூரியன் முதல் சனி வரை 7 கிரகங்களுக்கு சொந்த வீடு, சொந்த ராசிகள் உண்டு. வாரத்தில் 7 கிழமை ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. முதல் கிரகம் சூரியன், முதல் கிழமை ஞாயிறு. சூரியனை விட்டு வெகு தொலைவில் இருக்கக்கூடிய கிரகம் சனி. இந்த சனி தான் கடைசி கிழமை சனிக்கிழமை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் காலையில் சூரியன் உதயத்தை பார்க்கிறார்களோ இல்லையோ, சூரியன் அஸ்தமனத்தை பார்க்கிறார்களோ இல்லையோ, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நீண்ட ஆயுள், ஆரோக்கியம் கடைசி கிழமையான சனி பகவானிடம் உள்ளது. இந்த சனி பகவான் இருள் கிரகமாக இருந்தாலும் ஒரு மனிதனுடைய மன இருளை போக்கக்கூடியவர், அனுபவத்தை கொடுக்கக்கூடியவர். ஒரு குடும்பத்தில் ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி அப்படின்னு யாராவது ஒருவருக்கு இருந்து கொண்டு தான் இருக்கும். சனி திசை, சனி புத்தி, ஒன்று முடிஞ்சால் ஒன்று, ஒருத்தருக்கு முடிஞ்சால் ஒருத்தருக்கு ஒன்று. இந்த சனி பகவான் வந்து குடும்பத்தில் யாரையும் விட்டு போக மாட்டார். மற்ற 8 நவகிரகங்கள் திசை முடிஞ்சோடனே விட்டுட்டு போயிடுவாங்க. இந்த சனி பகவான் வந்து குடும்பத்தில் யாரையும் விட்டுட்டு போக மாட்டார். இதுதான் வந்து அவரவர் செய்த கர்மா. சனி பகவான் தான் கர்மாக்காரகன். முன் ஜென்மத்தில் நல்லது செய்திருந்தால் நல்லது நடக்கும். முன் ஜென்மத்தில் அயோக்கியத்தனம், நல்ல குடியை கெடுத்து, நல்லவர்களை கெடுத்து, அடுத்தவர்கள் பணம் பொருளுக்கு ஆசைப்பட்டு அடுத்தவர்கள் குடியை கெடுத்திருந்தால் இந்த ஜென்மத்தில் மிகுந்த கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும். கடன் வாங்கி வறுமையில் வாடிக்கொண்டு தான் இருக்கணும். அதான் வந்து முன் ஜென்ம கர்மாவை கொடுக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். சிம்மராசி என்பதற்கு 7ஆம் வீட்டிலே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது அவர் வந்து அஷ்டமத்திற்கு செல்வதற்கு 4 மாதங்கள் தான் இருக்கிறது. திருமணமானவர்கள் வாழ்க்கை துணையிடம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்லுங்க. வாழ்க்கை துணைக்கு நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவுலாம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. வாழ்க்கை துணைக்கு சற்று வந்து மனம் பொறும்பொருன்னு தான் இருக்கும். அதனால் வந்து விட்டு கொடுத்து தான் செல்லணும். நண்பர்கள் வழியில், உறவினர்கள் வழியில் பணம் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் சிம்மராசி என்பவர்கள் பார்த்து கொள்வது நல்லது. பணம் கடனாக கொடுத்துருந்தாலும் கைமாத்தாக கொடுத்துருந்தாலும் திரும்ப வாங்கிக்கிங்க. அஷ்டமச்சனி வந்துச்சுன்னா கொடுத்த பணம் திரும்ப வராது. வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸுன்னு அலையக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். சிம்ம ராசி என்பர்கள் நீங்கள் பார்த்தது, பழகியது, தொட்டது பகையாகக்கூடிய காலகட்டமாக சனி வக்கர நிவர்த்தியான பிறகு 4 மாத காலம் இருக்கும். அதனால் வந்து நட்பாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, எதுக்கும் கொஞ்சம் நீங்கள் வந்து தள்ளி இருப்பது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.